அதாவது அவர்கள் எதை சொன்னாலும் பொய் தான் சொல்வார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நடவடிக்கை இருக்கிறது. ஒரு நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்கிற குற்ற உணர்ச்சி யாரிடமே வெளிப்படவில்லை.
நாங்கள் தவறே செய்யலைன்ற மாதிரி தானே சார் பேசுகிறாங்க.
இப்போ தவறே செய்யலைன்னா நாற்பத்தி ஒரு பேர் என்ன சைனைடு தின்று செத்தாங்களா? தற்கொலை செய்து கொண்டார்களா? இல்லை துப்பாக்கி சூடு நடந்ததா? தூத்துக்குடி மாதிரி துப்பாக்கி சூடு நடந்ததா?
இப்போ இதுக்கு ஒரு டைம் லைன் இருக்குது சார். இப்போ ஹேமா மாலினி அந்த டீம் வந்து பேசுனதுக்கு அப்புறமா விஜய் வீடியோ வெளியிடுறாரு. சிபிஐ விசாரணை உத்தரவு வந்ததுக்கப்புறமா ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் பேசுகிறாங்க. buusy anand பனையூருக்கு வந்ததாகவும் விஜய் அவரோடு சந்தித்து பேசியதாகவும் செய்திகள் வந்துட்டுருக்கு. ஏன் இத்தனை நாள் ஒரு வெயிட்டிங் பீரியட் இருந்துட்டு இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க சார்?
இல்லை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற அச்சத்தின் காரணம். அவங்கள யாருமே துரத்தலை, ஆனால் அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. நீதி வெல்லும்னு போடுறாரு விஜய். தீர்ப்பு வந்துருச்சான்னு நான் கேட்குறேன். விசாரணை மாறிவிட்டாலே தப்பி விடலாம் என்று நினைக்கிறார்கள்னா நீதி வெல்லும்னா எப்படி நீதி வெல்லும்?
சிஎம் சார் நான் இங்கே தானே இருப்பேன் வாங்க அப்படின்ற தைரியமாக பேசுகிறாரு தானே சார்.
இல்லை, அவர் வந்து வீடியோ காலில் தான் அப்படி பேசுவார், அல்லது வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ஒளி இதில் தான் பேசுவாரே தவிர நேரடியாக களத்தை சந்திப்பதற்குனா அவர் கிளம்பி போயிருக்க முடியுமே.
திமுக எதிரான ஒரு சக்தி வருதுன்னா அதை அரவணைச்சிக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுதுன்னா அது பாலிடிக்ஸ் தானே சார்.
கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னாங்களே, அப்போ அந்த கோஷம் எல்லாம் பொய்யானது, நீங்கள் ரகசிய உறவு வைத்திருக்கிறீர்கள், திமுகவும் பாஜகவும் உங்களுடைய ரகசிய கூட்டாளியாச்சே அப்படின்னு பேசுனாங்களே.
நாங்கள் வெயிட் பண்ணி நாங்கள் எது பேசினாலும் அது அரசியலாக மாறி இருக்கோம், அதனால தான் நாங்கள் அமைதியாக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு சார்.
இல்லை, இப்படி சொல்லுகிறவர்கள் யாராவது துக்க வீட்டுக்கு போயிருக்கிறார்களா? நான் பேசுகிற இந்த வினாடி வரைக்குமே யாராவது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பக்கத்தில் போய் நின்றுருக்கிறார்களா?
பேசிருக்காங்களா? வீடியோ காலில் பேசிருக்காங்களா சார்?
அதாங்க, இறந்தவர்களுக்கு வந்து வீடியோ கால் பேசுவது என்பதே ரொம்ப வித்தியாசமானது. எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்களை பார்ப்பதற்கு நேரிலே தான் செல்வார்கள்.
இல்லை, அதுதான் கேட்டு அனுமதி.
அப்போ இந்த வீடியோ காலில் வந்து இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்திற்கு வீடியோ காலில் பேசுகிறவர் பொதுக்கூட்டத்தை நடத்தாமல் மக்கள் சந்திப்பை நடத்தாமல் வீடியோ காலில் பேசியிருந்தால் அந்த நெரிசல் மரணமே ஏற்பட்டிருக்காது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான பொறுப்பாளர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க சார். ப்ரெஸ் மீட்னு சொல்ல முடியாது, ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்காங்க. சிடிஆர் நிர்மல்குமார் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சாமானியர்கள் அரசியலுக்கு வந்தால் என்ன நடக்கும்ன்றத தமிழக மக்கள் இப்போ பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சாமானியர்கள் அரசியலுக்கு வந்தால் இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்கிறாங்க. சிபிஐ விசாரணைக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
தனி விமானத்திலே பயணிக்கிறவர்கள், நாலு கோடி ரூபாய்க்கு சொகுசு பேருந்திலே வந்து மக்கள் சந்திப்புக்காக செல்லுகிறவர்கள் சாமானியர்கள் என்று சொல்வதே ரொம்ப பெரிய ஒரு வேடிக்கையானது. அதாவது அவர்கள் எதை சொன்னாலும் பொய் தான் சொல்வார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நடவடிக்கை இருக்கிறது.
ஒரு நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்கிற குற்ற உணர்ச்சி யாரிடமே வெளிப்படவில்லை.
நாங்கள் தவறே செய்யலைன்ற மாதிரி தானே சார் பேசுகிறாங்க.
இப்போ தவறே செய்யலைன்னா நாற்பத்தி ஒரு பேர் என்ன சைனைடு தின்று செத்தாங்களா? தற்கொலை செய்து கொண்டார்களா? இல்லை துப்பாக்கி சூடு நடந்ததா? தூத்துக்குடி மாதிரி துப்பாக்கி சூடு நடந்ததா? ஒரு நெரிசல் மரணத்திற்கு ஒரு ஒழுங்கின்மை, ஒரு பொறுப்பின்மை, எப்படி வந்து மக்களை ஒன்று கூட்ட வேண்டும், மக்கள் எப்படி கலைந்து செல்ல வேண்டும் என்கிற அடிப்படை நெறிகள் பின்பற்றப்படவில்லை என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். தங்கள் மீதான எல்லா தவறுகளையும் அரசின் தவறுகளாக மாற்றாங்க. அதாவது அந்த இடத்துல நெரிசலில் வந்து மயங்கி விழுந்து கீழே விழுந்தவர்களில் அப்படியே பிணங்களாக கிடந்தார்கள். அவர்களை எடுத்துச் செல்வதற்கு ஆம்புலன்ஸ் வரவில்லை, அவசர மருத்துவ உதவிக்கு யாருமே வரவில்லை, உள்ளூரில் ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் வரவே இல்லை, அமைச்சர்கள் வரவில்லை, முதலமைச்சர் உத்தரவு போடவில்லை, நிவாரணம் தரவில்லை என்று சொன்னால் ஒரு நியாயம் இருக்கிறது. இவ்வளவு செய்தவர்கள் மீது குற்றச்சாட்டு வேற சொல்றாங்க. செயல்படாத ஒரு அரசாங்கத்தை பார்த்து ஏன் செயல்படவில்லைன்னு நம்ம ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் நியாயம் இருக்கிறது. செயல்பட்டவர்களை பார்த்து அதிலேயும் பொய்யான தகவல்கள், ஏன் அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் அவசரமாக செய்யப்படவே இல்லை. பதினாறு மணி நேரம் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டிருக்கு. பல மருத்துவர்கள் பல மாவட்டங்களிலிருந்து அரசு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டிருக்காங்க. ஏன் பெஞ்சில் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கங்கிறாங்க, ஏன் நிற்க வச்சு பண்ணலைன்னா கேட்கல. அது ஒன்று தான் கேட்கலவங்க.
இல்லை, மக்களுக்கு இருந்த கேள்விகளை எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார் சார்.
மக்களுக்கு வந்து எந்த கேள்வியும் கிடையாது. மக்கள் வந்து இந்த நெரிசல் மரணத்திலே மாட்டிக்கொண்டு மூச்சிழந்திருக்கிறார்கள், மரணமடைந்திருக்கிறார்கள், குழந்தைகளை பறி கொடுத்திருக்கிறார்கள், மனைவியை இழந்த கணவன், குழந்தையை வந்து பறி கொடுத்த தாய் என்று ஒரு துயரமான ஒரு சம்பவமாக அது இருக்கிறது. அது குறித்து எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் யாரிடத்திலுமே இல்லை. இதற்காக வந்து நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்கிறோம் என்கிற தொனியில ச பேசாமல் அரசாங்கத்தையே நீங்கள் திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
இப்போது கரூர் நிகழ்வு நடந்த பிறகு எல்லாருமே பேசுனது நம்மளே கூட பேசியிருந்தோம் சார். இப்போது கரூர்லேருந்து ஏன் விஜய் வந்தார் அப்படின்ற விஷயத்த இப்போ இதுக்கு ஒரு டைம் லைன் இருக்குது சார். இப்போ ஹேமா மாலினி அந்த டீம் வந்து பேசுனதுக்கு அப்புறமா விஜய் வீடியோ வெளியிடுறாரு. சிபிஐ விசாரணை உத்தரவு வந்ததுக்கப்புறமா ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் பேசுகிறாங்க. buusy anand பனையூருக்கு வந்ததாகவும் விஜய் அவரோடு சந்தித்து பேசியதாகவும் செய்திகள் வந்துட்டுருக்கு. ஏன் இத்தனை நாள் ஒரு வெயிட்டிங் பீரியட் இருந்துட்டு இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க சார்?
இல்லை, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற அச்சத்தின் காரணம் அவங்கள யாருமே துரத்தலை, ஆனால் அவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. யாருமே கண்டுபிடிக்க முயற்சி செய்யவே இல்லை. அரசாங்கம் வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை வந்து விஜயை கைது செய்திருந்தால் ஆதவ் அர்ஜுனா மீது வந்து அவர் போட்ட எக்ஸ்தல பதிவுக்காக வேண்டி தேசிய பாதுகாப்பு சட்டம், இந்திய இறையாண்மைக்கு எதிரான பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார், அதை காரணமாக காட்டி கைது செய்யப்பட்டிருந்தால், அல்லது நிர்மல்குமாரோ buusy ஆனந்தோ கைது செய்யப்பட்டிருந்தால் திமுக அரசாங்கம் இவர்களை பழிவாங்குகிறது, இந்த சந்தர்ப்பத்தை திமுக பயன்படுத்தி கொண்டது என்று பழிசாட்டுவார்கள் என்பதற்காக நீதிமன்றம் அவர்களை சட்டத்தின் வழியாக தண்டிக்கட்டும், காவல்துறையை ஏவி விட்டு யாரையும் கைது செய்து அவசர அவசரமாக நாம் யாரையும் போய் புழல் சிறையிலே அடைப்பதற்கோ அல்லது கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கோ நாம் வந்து இடம் தர வேண்டாம் என்று திமுக வந்து மிக லாவகமாக செயல்பட்டிருக்கிறார். அதனால் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, கொள்கை எதிரி பாஜக என்று சொன்னவர்கள் இன்றைக்கு பாஜகவினுடைய உதவியை நாடி ஏறத்தாழ பில்கிஸ் பானுவினுடைய அந்த கூட்டு பாலியலுக்கு வந்து காரணமான குற்றவாளிகளை விடுவித்தவர்களிடத்திலே போய் இவர்கள் உதவிக்கு நின்றிருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்காக வாதாடக்கூடியவர்கள் யார், இவர்களுக்காக வந்து பரிந்துரைக்கிறவர்கள் யார் என்ற பட்டியலில் பார்க்கிற போது பாஜக இதற்குள்ளே ஒரு பெரிய ஒரு அரசியலை செய்திருக்கிறது. ஏன்னா கூட்ட நெரிசலிலே விஜய் வந்து ஒருவேளை நெரிசலிலே கொல்லப்பட்டிருந்தால் என்னவாயிருக்கும் என்று நயினார் நாகேந்திரன் கவலைப்படுகிறார்.
இல்லை, அதில் இப்போ நெகட்டிவாக பார்க்க வேண்டியது என்ன சார் இருக்குது? இப்போ திமுக எதிரான ஒரு சக்தி வருதுன்னா அதை அரவணைச்சிக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுதுன்னா அது பாலிடிக்ஸ் தானே சார்?
கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னாங்களே, அப்ப அந்த கோஷம் எல்லாம் பொய்யானது, நீங்கள் ரகசிய உறவு வைத்திருக்கிறீர்கள், திமுகவும் பாஜகவும் உங்களுடைய ரகசிய கூட்டாளியாச்சே அப்படின்னு பேசினாங்களே. திருப்புவனத்தினுடைய இளைஞர் வந்து அஜித்குமார் என்கிற காவலாளி வந்து காவல் சித்திரவதை மரணத்திலே கொல்லப்பட்ட போது எதற்கு சிபிஐ விசாரணை, எஸ்ஐடி போட வேண்டியதானே,
ஆர்எஸ்எஸ் பாஜக பிடியில் தானே சிபிஐ இருக்குது.
சிபிஐ இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆதவர்ஜுனாவே கூட புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு விஜயனுக்கு கொடுத்த பேட்டியில் சிபிஐ என்று சொன்னாலே நான்கைந்து வருடங்கள் தள்ளி போடுவதற்கான ஒரு வாய்ப்பு தானே என்று சொல்றாரு.
ஸோ இப்போ சிபிஐ வழக்கு வந்து சிபிஐ இவங்க கேட்டது மூலமாக அந்த டைம் பீரியடை வாங்குறதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனாலாம் முயற்சி பண்ணுறாங்க.
இல்லை, அவங்க என்ன நினைத்தார்கள்னா, எஸ்ஐடியினுடைய விசாரணை மூன்று மாதத்திற்குள்ளே தாக்கல் செய்யப்பட்டுவிடும், எனவே தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கிற போது மூன்று மாதத்திற்கு உள்ளாகவே இவர்கள் மீதான குற்றப்பத்திரிகை வந்து விட்டால், இவர்கள் முகத்திரையை வந்து அந்த அரசினுடைய அறிக்கைகள் வந்து தந்துவிட்டால் இவர்கள் தேர்தல் அரசியலை எதிர்கொள்வது அவர்களுக்கு பெரிய சிக்கலாக மாறிவிடும். அதனால் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சிபிஐக்கு செல்வதன் மூலமாக இந்த வழக்கை பல ஆண்டுகளாக நீட்டிக்க முடியும். ஏன்னா சிபிஐக்கு போன பல வழக்குகள், சாத்தான்குளத்தினுடைய கொலையாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவமாக இருக்கட்டும், எத்தனையோ வழக்குகள் வந்து திருச்சியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு தம்பியினுடைய அந்த மர்ம கொலையாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்களில் கொடநாடு எல்லாமே வந்து என்னென்னா முழுக்க முழுக்க சிபிஐனுடைய விசாரணை.
கொடநாடு
அங்கே ஏற்கனவே ஆள் பற்றாக்குறை இருக்கிறது, போதாமை இருக்கிறது, அவங்களுக்கான ஹியூமன் சோர்ஸ்லாம் ரொம்ப கம்மி, அவங்களால உரிய நேரத்துக்குள்ளே முடிக்க முடியாது. இது ஒரு வசதியான வாய்ப்பாக கருதி கொண்டு பாஜகவோடு நம்ம அனுசரணையாக நடந்து கொண்டால் கூட பரவாயில்லை, நாம் சிக்கிவிடக்கூடாது, நம்ம இமேஜ் டேமேஜ் ஆகிடக்கூடாது, அதாவது உயிர்கள் கூட பறிபோகலாம், தங்கள் மீதான அந்த இமேஜ் போயிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டார்கள். அவர் நினைத்தது மாதிரியே சிபிஐ விசாரணை அவர்களுக்கு கிடைத்து விட்டது. அதனால் எல்லாமே பதுங்கி இருந்த பாம்பு குட்டிகள் எல்லாம் தலையை நீட்டிக்கொண்டு இப்பொழுது வெளியே வர்றாங்க.
இப்போ ரெண்டு பேருமே இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க சார். நிர்மல்குமாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, ஆதவ் அர்ஜுனாவும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடந்த டிராமாக்களெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். என்ன ட்ராமா நடந்தது? இவங்க போட்டதானே சார் ட்ராமா அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்க. எப்படி புரிஞ்சுது?
அதாவது இதற்கு எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்ன, செந்தில் பாலாஜி தான் அப்படிங்கிறாங்க.
சரி, செந்தில் பாலாஜி தான் காரணம்னா நீதிமன்றத்திலே அதை தாக்கல் செய்யணும்ல. முன்ஜாமீன் கேட்டு வந்து பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்து மனு கொடுத்த போது, பெட்டிஷன் கொடுத்த போது அதில் எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி அசம்பாவிதத்திற்கு இவர் தான் காரணம்னு குறிப்பிடப்படவே இல்லை. அங்கே போய் என்ன சொல்கிறாங்க, நடந்தது நெரிசல் விபத்து, அங்கே நெரிசல் மரணம் தான் நிகழ்ந்துருச்சு, என்னை வந்து எப்படியாவது வந்து எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படி தான் கேட்டாங்களே தவிர நீங்கள் ஆதாரபூர்வமாக எதையுமே அவங்க சொல்லலை. சோசியல் மீடியாவில் மட்டும் இது வந்து ஒரு வஞ்சக வலை விரிக்கப்பட்டு விட்டது, ஆசிரியர் இருந்தாங்க, கத்தியால் குத்துனாங்க, உள்ள சமூக விரோதிகள் உள்ளே பூந்து விட்டார்கள் என்றெல்லாம் ஒரு கட்டுக்கதைகளை சொல்லி பார்க்குறாங்க. இதை பாமர மக்கள் மத்தியில் இப்படி ஒரு பதிவை உருவாக்குவதன் மூலமாக திமுக வெறுப்பை அதிகமாக்கி அதனை அரசியல் அறுவடை செய்யலாம், இந்த நெருப்பை வந்து தூண்டி விடுவதன் மூலமாக அரசியலிலே குளிர்காயலாம் என்றுதான் அவர்கள் நினைத்தார்களே தவிர உண்மையை பேசுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. உண்மையிலே அப்படி எதுவுமே நிகழவில்லை, கால தாமதமாக வந்ததுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் என்பதை மறைக்கிறார்கள். அதனால் விஜய் மீதான தவறை, அதாவது இது என்னன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கண் முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வுக்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு கேட்பாங்க. இதற்கொண்டு சாட்சியத்தை தேடி அலைய வேண்டிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லார்ட்டையுமே வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, பல தொலைக்காட்சிகள் நேரலை இருக்கிறது, அவங்க வேறு ஸ்பெஷல் கேமராலாம் வச்சு சினிமா கேமராலாம் வச்சு ஷூட்டிங் பண்ணாங்கங்கிற தகவல் வேறு வருது. அதனால் தகவல்களை வந்து மறைத்து விடக்கூடிய அளவுக்கு வந்து ரகசியமான ஒரு இடத்துல மர்மமான முறையில் நடந்த ஒரு விஷயமாகவும் நான் கருத முடியாது. எல்லார் முன்னிலையிலேருந்து நடந்தது. இவ்வளவு இருபத்தேழாயிரம் பேர் கூடின இடத்துல நடந்த சம்பவத்திற்கே இவர்கள் இவ்வளவு பொய்யான குற்றச்சாட்டை துணிந்து பேசுகிறார்கள் என்றால், ஆதாரமற்ற இடத்திலே வந்து எங்காவது ஒரு சிற ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் இவர் எப்படி பேசுவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது.
இப்போ நாங்கள் பேசினா அரசியல் ஆகிடும். இப்போது அவரே அந்த கொஷின் கேட்குறாரு சார், ஏன் பேசலை ஏன் பேசலைன்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவோ என் வீட்டு குழந்தையோ எங்கள் அக்காவோ இறந்துருந்தா நான் வந்து எப்படி ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ண முடியும்? இது என்ன வாதம் இது? நாங்கள் வெயிட் பண்ணி நாங்கள் எது பேசினாலும் அது அரசியலாக மாறி இருக்கோம், அதனால தான் நாங்கள் அமைதியாக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு சார்.
இல்லை, இப்படி சொல்லுகிறவர்கள் யாராவது துக்க வீட்டுக்கு போயிருக்கிறார்களா? நான் பேசுகிற இந்த வினாடி வரைக்குமே யாராவது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பக்கத்தில் போய் நின்றிருக்கிறார்களா?
பேசிருக்காங்களா? வீடியோ காலில் பேசிருக்காங்களா சார்?
அதாங்க, இறந்தவர்களுக்கு வந்து வீடியோ கால் பேசுவது என்பதே ரொம்ப வித்தியாசமானது. எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்களை பார்ப்பதற்கு நேரிலே தான் செல்வார்கள்.
இல்லை, அதுதான் கேட்டு அனுமதி
அப்போ இந்த வீடியோ காலில் வந்து இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்திற்கு வீடியோ காலில் பேசுகிறவர் பொதுக்கூட்டத்தை நடத்தாமல் மக்கள் சந்திப்பை நடத்தாமல் வீடியோ காலில் பேசியிருந்தால் அந்த நெரிசல் மரணமே ஏற்பட்டிருக்காதே. அப்போ உங்களுக்கு தேவை, நீங்கள் வந்து ஒரு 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 உங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிற வரைக்கும் இந்த இந்த காவல்துறையினுடைய விசாரணை வளையம் தன்னை இறுக்கி விடுமோ, எந்த நேரம் வேணாலும் கைது செய்யப்படுவோமோ என்கிற அச்சம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வெளியில் வரலை. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தவறான திசை திருப்புகிற கருத்துக்களை பேசிக்கொண்டிருக்கீங்க.
இல்லை வரத்துக்கு அனுமதி கேட்டுட்ருக்காங்க சார். வந்து எனக்கு ப உரிய பாதுகாப்பு கொடுங்க, எனக்கு என் விஜயோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு.
அப்படின்றப்போ போலீஸ் அனுமதிச்சா தானே சார் அங்கே போக முடியும்.
ஒரு தனி தனிநபர் வீட்டுக்கு போவதற்கு எதற்கு போலீஸ் அனுமதி? எத்தனையோ இப்போ அனிதா வீட்டுக்கு அவர் வந்து ஏற்கனவே விஜய் போனார்ல, அப்போ போலீஸ் பாதுகாப்புலாம் கேட்டால் அவர் போனார். பைக்கில் ஏறி போனேன், முகத்தை மறைத்து கொண்டு கர்ச்சீப் வச்சு கட்டிக்கிட்டு போனேன்லாம் அவர் சொன்னார் அந்த டைமில். எத்தனையோ அப்போ அந்த மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போதெல்லாம் பல நடிகை நடிகர்கள் வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இப்போ விஜய் வந்து ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு வந்து முகம் முழுவதும் மறைப்பதற்கான ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு இப்போ பீச் ரோட்டில் போனார்னா யாருக்கு தெரியும்? விஜய் வருகிறார் வருகிறார்னு நீங்கள் வந்து போஸ்ட் அடித்து பேனர் வச்சு லைட்டு வச்சு விளம்பரம் வச்சு டிவியில் நேரில் போட்டால் தான் கூட்டம் வரும். எந்த கூட்டமுமே இயல்பாக கூடுவது கிடையாது. எல்லாமே நீங்கள் திட்டமிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி தான் நீங்கள் கூட்டுறீங்களே தவிர, அதனால் இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட ஒரு ஒரு மோசமான ஒரு பிரச்சாரமாக நான் பார்க்குறேன்.
எங்களுடைய பேரில் எங்களுக்கே தெரியாமல் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். அது எப்படி நான்
அது ஒரு குழந்தை இறந்து போனதற்கு ஒரு பத்தாண்டு காலமாக குடும்பத்திலேயே வந்து விலகி போனவர், கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண் வந்து அவருக்கும் அந்த குடும்பத்துக்குமே சம்பந்தம் இல்லை, அவர் தான் மனு போட்டிருக்காரு, அவர் பணத்துக்காகத்தான் இதை செய்வார் என்று ஒரு மனைவி வந்து சொல்கிறாங்க. பன்னீர்செல்வம் என்பவர் மீது குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கினதுக்கு போக அரசாங்க வேலை வாங்கி தரோன்னு சொல்லி தான் கையெழுத்து வாங்கினாங்க ரெட்டலை கட்சிக்காரங்க என்று ஒருத்தர் ஒரு பாமரர் சொல்கிறார். இவர்களுக்கு வந்து சிபிஐயில் போய் சிபிஐ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டை அணுகக்கூடிய அவர்களுக்கு எந்த அதிகாரமுமே அவங்ககிட்ட இல்லை. பண வசதி இல்லை, பொருளாதாரம் இல்லை, அவங்ககிட்ட வந்து கல்வி இல்லை, எப்படி யாரை பிடிக்கணுங்கிறதெல்லாம் தெரியாது.
ஏடிஎம்கேவே ரெட்டையில கட்சின்னு தானே சார் சொல்கிறாங்க.
ஆமாம், ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்குன்னு சொல்ல தெரியாத ஒருவர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறாருன்னு சொல்கிறது இருக்குல்ல. அப்போ இதற்கு பின்னாடி ஒரு சக்தி இயங்கி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது அம்பலப்பட்டு விட்டது. அப்போ இது என்னன்னா, ஒரு விசாரணையை வந்து மாநில அரசு விசாரிக்காமல் மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை மையமாக இருக்கக்கூடிய சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போதே நீதி வெல்லும்னு போடுறாரு விஜய். தீர்ப்பு வந்துருச்சான்னு நான் கேட்குறேன். விசாரணை மாறிவிட்டாலே தப்பி விடலாம் என்று நினைக்கிறார்கள்னா நீதி வெல்லும்னா எப்படி நீதி வெல்லும்?
ஸோ இவங்களோட உச்
நாளைக்கு மத்திய அரசாங்கம் வந்து இந்த வழக்கை காரணமாக காட்டி விஜய் தான் குற்றவாளி என்று சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியை வந்து காரணமாக காட்டி பாஜக வந்து தவெகவை பணிய வைப்பார்கள். அந்த தேர்தல் பேரத்திற்கு தாங்கள் சொல்வதையெல்லாம் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்வார்கள். கொள்கை எதிரி என்று நீ கூச்சல் போட முடியாது, அதிமுகவுக்கு எதிராக பேசிவிட முடியாது, எம்ஜிஆர் வளர்த்த அதிமுகவை எடப்பாடி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பேச முடியாது. அப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் தான் போய் தேவையில்லாமல் போய் வலையை விரித்து வச்சு அதில் போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்கிற மாதிரி நீங்களாக போய் வந்து ஒரு சாக்கடையில் விழுந்துட்டீங்க. மத்திய அரசாங்கத்தின் விசாரணையை வளையத்திற்குள்ளே நீங்கள் சென்றதன் மூலமாக உங்களையும் அறியாமல் நீங்கள் வந்து உங்களை தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் பாஜகவின் வலைக்குள்ளே மாட்டிக்கொண்டீர்கள். எப்படி வந்து அஜித் பவார் ஆயிரம் கோடி ஊழல் செய்தார் என்று சொன்னவர்களை துணை முதலமைச்சராக வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து வாஷிங் மிஷினில் தூய்மைப்படுத்தி விடுவார்களா? அதுபோல் பாஜகவினுடைய கூட்டணிக்கு போவதன் வழியாக Vijay தன்னை வந்து தன்னை குற்றமற்றவராக மாற்றிக்கொள்ள முடியும் என்று நம்புகிறார் என்பதற்கான அடையாளம் தான் நீதி வெல்லும். அப்போ அவருக்கு உண்மையாகவே இந்த பிரச்சனையை சந்திப்பதற்கான தைரியம் இல்லை அவர்கிட்ட, யார்கிட்டையுமே இல்லை. பின்னங்கால் பெடரியில் அடிக்க புறமுதுகு காட்டி ஓடிய கோழைகள் எல்லாம் நாங்கள் சாமானியர்கள், எங்களுக்கு அரசியல் தெரியாது என்றெல்லாம் சொல்லி ஒரு நீலிக்கண்ணீர் வடிக்கிறாங்க.
இல்லை சிஎம் சிஎம் சார் நான் இங்கே தானே இருப்பேன் வாங்க அப்படின்ற தைரியமாக பேசுகிறாரு தானே சார்.
இல்லை, அவர் வந்து வீடியோ காலில் தான் அப்படி பேசுவார், அல்லது வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ஒளி இதில் தான் பேசுவாரே தவிர நேரடியாக களத்தை சந்திப்பதற்குனா அவர் கிளம்பி போயிருக்க முடியுமே. சினிமாவில் நீங்கள் ரீடேக் எடுக்கலாம், நிஜ வாழ்க்கையில் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு கரூர் சம்பவம் என்பது சினிமாவின் காட்சியாக இருந்தால் குழந்தைகள் மரணம் வந்து நிகழ்ந்திருக்காது, அவர் காப்பாற்றிருப்பார், எல்லாரையுமே நாற்பத்தோரு மரணங்கள் நிகழாமல் காப்பாற்றிருப்பார். நிஜ வாழ்க்கையில் அவர் அந்த நெரிசல் மரணத்துக்கு காரணமான வில்லனாக இருக்கார். கதாநாயகனாக vijay வந்து நிஜ வாழ்க்கையில் இருக்க முடியாது. அதனால் அவருடைய அரசியல் போக்கு என்பது ஒரு பக்குவமற்றதாக இருக்கிறது, முதிர்ச்சியற்றதாக இருக்கிறது. ஆட தெரியாதவர் தெரு கோணலாக இருக்குன்னு சொல்கிறது மாதிரி தன்னுடைய தவறை வந்து இந்த அரசினுடைய தவறாக மாற்றுவது, காவல்துறையின் தவறாக மாற்றுவது. எடுத்தோடனே வந்து அந்த சொகுசு பேருந்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு காவல்துறைக்கு நன்றி, காவல்துறை இல்லைன்னா இங்கே வந்திருக்க மாட்டேன்னு சொன்னால் அதே காவல்துறை மீது அவர்கள் தான் இவ்வளவுக்கு காரணம்னு ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார். அப்போ முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அவர்களே பேசிக்கொள்வதன் மூலமாக தங்களை தாங்களே அம்பலப்படுத்திக் கொள்கிறார்கள். மக்கள் மன்றம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு கட்சியின் கூட்டத்தையே நடத்த தெரியாதவரால், கட்சி நடத்த தெரியாதவரால் இந்த மக்களுடைய நலன் சார்ந்து எதையும் செய்ய முடியாது என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அழகிய தமிழ் மகன் அமித்ஷாவின் செல்ல மகனாக மாறியிருக்கார் சார். நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த விசாரணைலாம் எப்படி போகுதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோம். நன்றி சார்.